பிறரிடம் எளிதில் பகிர்ந்து கொள்ள முடியாத அளவிற்கு அத்தனை வலிகளையும் உன்னுடைய மனதில் நீ அனுபவித்து வருவதை அறிந்த நான் என்னிடம் பகிர்ந்து கொண்டு அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து கொள் என்று சொல்லத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். வேல்வேல் முருகா, vetrivel muruga என்று உன்னுடைய மனம் எப்பொழுது எல்லாம் என்னுடைய பெயரை சொல்லி அழைக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் என்னுடைய மனமானது உருகி உன் வாழ்க்கைக்கு நல் ஒளியையும் நல் தீபத்தையும் நல் வழியையும் கொடுக்க தயாராகி விடுகின்றேன். உன் மனக்குறைகள் என்ன, எதன் மீது உன் நாட்டம் இருக்கின்றது, எதை உன்னுடைய மனம் தேடுகின்றது என்று அறிந்த நான் அது எல்லாம் இப்பொழுது உன்னை விட்டு விலகி கொண்டிருப்பதையும் உணர்கின்றேன். ஆனால் அது விலகினால் உன் மனம் மீண்டும் எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் சந்திக்கும் என்பது எனக்கு தெரியும். அனுபவிக்க வேண்டிய கர்மங்களை துயரங்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்துதான் கழிக்க வேண்டி இருக்கின்றது. கர்மாக்களின் காரணமாக சந்திக்கப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு துன்பத்தையும் துயரத்தையும் கொடுக்கின்றது. ஆனால் அதை கடந்து வரும் பொழுது ஒன்றை தெரிந்து கொள், அந்த கர்மம் தீர்க்கப்படுகின்றது. இவ்வளவு வலிகளை நீ அனுபவித்திருக்கின்றாயா, அந்த அளவிற்கு உன்னுடைய கர்மங்கள் இப்பிறவியில் கழிக்கப்பட்டிருக்கின்றது. இறைவனை அதிகமாக வணங்கும் பொழுது, இறைவனின் மீதான பக்தியை மனதிற்குள் வளர்த்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் அந்த கர்மத்தினை சுலபமாக எளிதாக கடந்து மீண்டு வெளிவரவும் முடிகின்றது. இறைவனின் பக்தி இல்லாமல் இறைவனின் மீதான நாட்டம் குறைந்துவிட்டால் அந்த இடத்தில் அந்த கர்மத்தை அனுபவிப்பதற்கான வழிகள் பிறப்பதும் இல்லை. வாழ்க்கை நலமாக செல்வது போல தெரிகின்றது, ஆனால் அந்த கர்மம் அப்படியே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இறைவனின் துணையை நாடுபவர்களோ சோதனைகளை சந்தித்து அத்தனை கர்மங்களில் இருந்தும் விடுபட்டு இப்பிறவியில் எய்த வேண்டிய அந்த இலக்கை எய்தி நலமடைகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உன் மனம் வலிக்கின்றது என்றால் அந்த வலிகளை முழுமையாக என்னிடம் கொட்டி தீர்த்து விட்டால் அந்த மனம் லேசாகிவிடும், அதற்கான வழியும் பிறந்துவிடும். கேட்டால் கிடைத்து விடுமா என்ற ஐயம் இருந்தால் கிடைப்பது கடினமாகிவிடும். கேட்டால் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கும் பொழுதே கேட்டது கிடைக்க தொடங்கியும் விடும். எப்பொழுது எல்லாம் நீ கஷ்டங்களை அனுபவிக்கின்றாயோ அந்த சமயம் இந்த கந்தனை நினைவில் வைத்து கொண்டால் அது காணாமல் போகும் என்பதை தெரிந்து கொள். இஷ்டப்பட்ட வாழ்க்கையை இன்னும் வாழ முடியவில்லையே என்று தவியாய் தவித்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். கேட்ட வரம் கிடைக்கவில்லையே என்று மனம் நொந்து போயிருப்பதை நான் அறிவேன். முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கை இப்படி தலைகுனிவோடு சென்று கொண்டிருக்கின்றதே, அவமானங்களோடு சென்று கொண்டிருக்கின்றதே முருகா, இதற்கு ஒரு தீர்வு கிடைக்காதா, வழி பிறக்காதா என்று கண்ணீரோடு கவலையோடு உன்னுடைய நாளை தினம்தோறும் தொடங்குவதையும் முடிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
முருகா முருகா என்று மனதிற்குள் இத்தனை முறை என்னை அழைக்கும் என் பக்தர்களை நான் கைவிட்டு விடுவேனா என்ன? அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கத்தான் நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே என் குழந்தையே, வெகு நாட்கள் எடுத்துக்கொள்ள மாட்டேன். இன்னும் ஒரு சில தினங்களிலேயே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து உன்னை ஆச்சரியப்படுத்துவேன். உன் அருளால் உன்னுடைய ஆசீர்வாதத்தால் இது நடந்திருக்கின்றது என்று நீ மனமாற என் ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்வாய். உன் வாழ்விற்கான விடிவு காலத்தை நான் இப்பொழுது கொடுத்திருக்கின்றேன். இருளை எல்லாம் நீக்கிவிட்டேன். எவ்வளவு காலம் இருள் நிறைந்த பாதையில் எங்கே சென்று கொண்டிருக்கின்றோம் என்று தெரியாமலே யாருடைய துணையும் இல்லாமல் தனியாய் நீ சென்று கொண்டிருப்பாய். உனக்கு வழி துணையாக உன் கரங்களை பற்றி வெளிச்சத்தை காண்பித்து உன்னுடைய இலக்கை உன் கண்முன் நான் இப்பொழுது திரையிட்டு காண்பித்திருக்கின்றேன். இனிமேலும் உன் வாழ்க்கை இப்படி கஷ்டத்தில் செல்லாது. அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து போனது. இனி அனுபவிக்க ஒரு கஷ்டமும் இல்லை என்கின்ற அளவிற்கு கர்மங்கள் அனைத்தும் அழிந்து போனது. சிறு சிறு சவால்களை நீ சந்தித்தால் அந்த சவால்கள் எல்லாம் உனக்கு பேராச்சரியங்களை கொடுக்கத்தான் வருகின்றது என்பதை தெரிந்து கொள். தைரியமாக கடந்து வா. இப்பொழுது எல்லாம் உன் மனதிற்குள் ஒரு புதுவித தைரியம் பிறந்திருக்கின்றது. அந்த தைரியத்தை என் கண்களால் நான் பார்த்து விட்டேன். இனியும் நீ எதற்காகவும் பயப்படவும் மாட்டாய், தயக்கமும் கொள்ளவும் மாட்டாய். எதை எப்படி செய்ய வேண்டும், எதை எப்படி சிந்தித்து கையாள வேண்டும் என்கின்ற அத்தனை சாத்திய கூறுகளும் உன் மதியிலிருந்து பிறந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்விற்கான வழி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சங்கடங்கள் அனைத்தும் முடிந்து போனது. இனிமேல் இழந்ததையும் நீ தானாக மீட்டு கொள்வாய். எந்த திசை நீ பார்த்தாலும் அந்த திசையில் இந்த முருகனுடைய திருவுருவம் உனக்கு காட்சி கொடுக்கும். அழுது கொண்டிருந்த நாட்கள் முடிந்து போய் நல்ல நாட்கள் எல்லாம் உனக்காக விடிய போகின்றது. உன்னுடைய பொறுமைக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. தக்க சமயத்தில் உனக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் இந்த கந்தன் தருவேன் என்று தைரியமாக இரு. சென்ற நாட்களில் நீ அவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தாய் என்றால் மிக பெரிய கர்மத்தில் இருந்து நீ வெளிவந்து விட்டாய் என்பதை புரிந்து கொள். அந்த கர்மம் இத்தனை உன்னை பாடாய்படுத்தியது. அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். உன்னை கவனமாக அதிலிருந்து மீட்டு வெளிக்கொண்டு வந்தும் விட்டேன். இனி எந்த சிக்கலிலும் நீ சிக்கிக்கொள்ளப் போவது இல்லை. உனக்கு வேண்டியதை நான் தருவேன் என் குழந்தையே. உன் பொறுமைக்கு பலன் இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் கண் முன்னே நான் தோன்றுவேன். உன் கஷ்டங்களை காணாமல் போக செய்வதற்கு. உன் வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்தி காண்பித்தே தீருவேன். தனியாக வாழ்கின்றோமே என்று கவலைப்படாதே. துணையாக இந்த முருகன் இருக்கின்றான் என்று நம்பிக்கை கொள்.
உன் வாழ்க்கையின் ஒரு பாதி இப்படி கஷ்டத்தில் முடிந்து போய் விட்டது. இனி வரும் நாட்களில் இன்பமான நாட்கள்தான். எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் இந்த முருகனின் நினைவோடு அந்த முடிவை எடு, நல்லதாகவே இருக்கும். ஓரளவிற்கு மேல் எதையும் ஆராயாதே, குழம்பி விடுவாய். எதை பற்றியும் அதிகமாக சிந்திக்காதே, குழம்பி விடுவாய். கடைசி நொடியில் கூட இந்த முருகனுடைய அற்புதம் நிகழும் என்று நம்பிக்கை கொள். உன் நிலையை நான் மாற்றுவேன் என்று நம்பிக்கை கொள். உன் வாழ்க்கையை அடியோடு மாற்ற நான் வந்து விட்டேன். நிம்மதியாக இனி நீ உறக்கம் கொள்வாய். நல்லதுதான் நடக்கும் என்று நம்பு. எல்லா செல்வங்களும் உன்னை தேடி தானாக வரும். என்னுடைய வாக்கு எதுவும் பொய்யாகாது. இனிமேல் நடக்க இருக்கின்ற செயல்கள் நீ எய்து உன் செயலா என்று பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு பிரமிப்பை ஏற்படுத்தும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடந்தே தீரும். நீ ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கின்றாய் என் குழந்தையே. சிறு சிறு தோல்விகளை எல்லாம் நினைத்து கலங்கி விடாதே. நீ எதிர்பார்த்த அத்தனை வெற்றிகளும் விருப்பங்களும் இனி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கை ஜெயமாக மாறும், வசந்தமாக மாறும். நீ விரும்பிய வாழ்க்கையை நலமாகவே வாழப்போகின்றாய். வென்று விட்டாய் என் குழந்தையே. இந்த முருகன் உன்னை வெற்றியை காண வைத்து விட்டேன். இந்த vetrivel murugan உனக்கு வெற்றியை கொடுத்து வெற்றி மழையில் உன்னை நனைய வைத்து கொண்டிருக்கின்றேன். இனி எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓ முருகாவேல் முருகா, vetrivel muruga, இந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.